குழந்தைகள் தின பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குழந்தைகள் தின பாடல். அன்பால் மலர்வோம் வாருங்கள், அறிவில் உயர்வோம் வாருங்கள். அன்பால் மலர்வோம் வாருங்கள், அறிவில் உயர்வோம் வாருங்கள். கலைகள் கற்போம் வாருங்கள், திறன்கள் வளர்ப்போம் வாருங்கள். கரங்கள் கோர்ப்போம் வாருங்கள், ஒற்றுமை காப்போம் வாருங்கள். உழைத்து உயர்வோம் வாருங்கள், தொழிலில் சிறப்போம் வாருங்கள். உழைத்து உயர்வோம் வாருங்கள், தொழிலில் சிறப்போம் வாருங்கள். நேரு மாமா நினையுங்கள், புதிய பாரதம் வணையுங்கள். நேரு மாமா நினையுங்கள், புதிய பாரதம் வணையுங்கள். அன்பால் மலர்வோம் வாருங்கள், அறிவில் உயர்வோம் வாருங்கள். அன்பால் மலர்வோம் வாருங்கள், அறிவில் உயர்வோம் வாருங்கள். நன்றி.